ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்முக்கு யூடியூப் சேனல் தங்களை அன்போடு இருக்கு. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிறகடிக்க ஆசையோட இன்னைக்கோட சீரியல் ப்ரோமோ தான் மக்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கி சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் வந்து கடையிலேருந்து வீட்டுக்கு வராங்க மக்களே. வீட்டுக்கு வந்தோடனே விஜயா கூப்பிட்டு, மனோஜ் எங்கடா உள்ள நோயத்து ரோகிணி ரோகிணி கை தட்டுறாங்க, கதவு தட்டுறாங்க மக்களே. ரோகிணி கதவை திறக்கல மக்களே. நல்லா தூங்கிடுறாங்க மக்களே. ரொம்ப சத்தமாக தட்டி ரோகிணி ரோகிணின்றாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி கதவு தரறாங்க மக்களே. அதுக்கு விஜய் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, என்னடி தூக்கம், என்ன இவ்வளோ நேரம் கை தட்டி கதவு திறக்கல அப்படின்னு, ஆண்டி நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. என்னடி உனக்கு தூக்கம் அப்படின்னு அதோட மனோஜ் வராங்க மக்களே. மனோஜ் ரோகிணி ரோகிணி குரல், டே உன்னை அங்கேருந்து வர சொன்னேன், அவங்ககிட்ட பேசலான்னு சொல்ல நான் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே விஜயா. அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வாடா போடா அப்படின்னு அனுப்பிச்சி விட்றாங்க மக்களே. அனுப்பிச்சி விட்டதுன்னு இவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் பேசிக்கின்னு அதோட வந்துடுறாங்க மக்களே. அதுக்கப்புறம் இங்கே முத்தும் மீனாவும் பேசிக்கிறாங்க மக்களே. என்னன்னு பேசிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இவங்க ஆம்பளை பொண்டாட்டியை பிரித்து பார்க்குறாங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க மக்களே. பிரிக்கிறது பார்க்குறாங்க அப்படின்னு பேசிக்கணும் அப்படியே கிச்சன் உள்ளே போயிட்டு கிச்சன் உள்ளே போகிறாங்க. மீனாவும் முத்தும் பேசிக்கிறாங்க. என்னன்னா, சிட்டிக்கு ரோஹிணியை சிட்டிக்கு தெரியுமா, அவங்க அடிக்கடி போய் கடன் வாங்கிக்கிறாங்களா அப்படின்னு வந்து மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க மக்களே. நான் அப்பயே சொல்லிடுறேன் மீனா, இந்த ஃப்ராடு மலேசியா பொண்ணு ஏதோ ஃப்ராடு வேலை பார்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே முத்து. அதுக்கு ஆமாம் போல அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து குளிச்சுட்டு வந்து அவங்க இவங்ககிட்ட பேசினு இருக்கோம். நேக்கா அவங்க மாமியார் ரூமில் போயிட்டு அவங்க மாமனார்கிட்ட என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சாரி அங்கிள், நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், உங்கள் பையனுக்கோசம் தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு, சாரி, இதுமாரி இதுக்கப்புறம் இதுமாரி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. இவர் சும்மா சரிம்மா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு பண்ணியிருந்தா எப்படின்னு அதுக்கப்புறம் இவரே கண்டுக்காத வந்துடுறாரு மக்களே. கண்டுக்காத நான் வேலைக்கு போனோம் அப்புறமேட்டு பேசிக்கலாம் இந்த கதையை அப்படின்ட்டு கம்முன்னு வந்துடுறாங்க மக்களே. வந்துட்டோடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் அவங்க மாமனார்லாம் வீட்டுக்கு கிளம்பி வேலைக்கு போயிடுறாங்க மக்களே. அப்புறமேட்டு டைனிங் ஹாலில் எல்லாம் உட்காந்துறாங்க மக்களே. டைனிங் ஹாலில் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு சொல்ல மனோஜ் அவங்க அம்மா கூப்பிட்டு என்னடா சாப்பிட்டு வரலையா அப்படின்னு கேட்டு உட்கார வைக்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் ரோகிணி வராங்க மக்களே. ரோகிணி வந்து உட்காராங்க மக்களே. ஏய் நான் உன்னை உட்கார சொன்னேன் விஜயா கேட்குறாங்க மக்களே, ஏந்திரு, உன்னை யார் உட்கார சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் உட்கார சொல்கிறேன் ஏந்திருந்த உடனே அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு சாப்பாடே வேணாம், நான் வீட்டில் ஹோட்டலில் போய் சுற்றுறேன், இதுக்கப்புறம் அத்தை நான் சாப்பிட சொன்னால் தான் நான் வீட்டில் சாப்பிடுவேன், இதுக்கப்புறம் நான் ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு ரோகிணி ஏந்து கோச்சின்னு போயிடுறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, கோச்சின்னு போயிட்டு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, விஜயோட ஃப்ரெண்டு பார்வதி வீட்டில் போயிட்டு பார்வதி என்ன அட்வைஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, எவ்வளோ சண்டை வேணா என்ன வேணா இருக்கலாமா, அதுக்கு சாப்பிடாம இருப்பியா அப்படின்ட்டு, ஒரு அம்மா இல்லாத பொண்ணு நீ இப்படி சாப்பிடாம இருக்கலாமா அப்படின்ட்டு சொல்லிட்டு பார்வதி வந்து போய் ரோகிணி ஆயிராங்க மக்களே. பார்வதி அது அப்படியே அட்வைஸ் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிட வைக்கிறாங்க மக்களே. பார்வதி சாப்பிட வச்சோடனே அங்கே என்னென்னவோ சொல்லிட்டு நான் மனோஜுக்கு தான் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எடுத்து சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிச்சிடுறாங்க மக்களே. அமுக்கிட்டி அமுக்கி யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.